இன்னைக்கு என்ன வீடியோஸ் பார்க்க போறோம்னா வந்து உத்தரப்பிரதேசத்தையே நடுநடுங்க வச்ச ஒரு மர்டர் கேஸ் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹஸ்பண்டையே ஒய்ஃப் வந்து கொலை பண்ணி பக்கெட்ல வந்து அவரோட ரத்தத்தை பிடிச்ச ஒரு கிரைம் ஸ்டோரி தான். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாபநாசம் மூவியவே ரீமேக் பண்ண ஒரு கிரைம் ஸ்டோரி. கண்டிப்பா மஸ்ட் எல்லாருமே இதை வாட்ச் பண்ணுங்க. கம்பல்சரி வந்து law students and civil judge exam prepare பண்றவங்க, இன்னும் அட்வொகேட்ஸ் அண்ட் பப்ளிக்ஸ் எல்லாருமே இந்த வீடியோஸை பார்க்கணும். எங்களுக்கு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா காஷியாபாத், உத்தரப்பிரதேசத்துல உள்ள காஷியாபாத் நகர்ல நந்தி கிராம் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அப்ப சவிதான்ற லேடி ரொம்ப பதட்டமா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. என்னோட கணவர் சந்திர்வீர் நைட்ல என் கூட தூங்கிட்டு இருந்தாங்க. மார்னிங் அவரை காணும்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. எங்களுக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்குன்னு சொல்றாங்க. இதை பேஸ் பண்ணி எங்க போலீஸும் வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போதைக்கு அவங்களுக்கு எந்த விதமான துப்பும் கிடைக்கல. ஸோ இப்படியே போது ஒரு நாலு வருஷம் ஆகுது, கேஸையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆஃப்டர் நாலு வருஷத்துக்கு அப்புறம் வந்து முனிராஜ் அப்படின்ற ஒரு எஸ்எஸ்பி அந்த ஊருக்கு நந்தி கிராமுக்கு இன்சார்ஜ் ஏத்துக்கிறாரு. பெண்டிங் கேஸ் எல்லாத்தையுமே எடுத்து பார்க்கறாரு, படிக்கிறாரு. அந்த சமயத்துல தான் ஹஸ்பண்ட் மிஸ்ஸிங் கேஸ், குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்றத பாக்குறாரு. பார்த்ததுக்கு அப்புறம் அப்துல் ரஹ்மான் சித்திக் அப்படின்ற ஒரு போலீஸை கூப்பிட்டு ஒரு நாலு பேர் கொண்ட குழுவை அமைச்சு இவங்க இந்த கேஸ் அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அவங்க எல்லாருமே போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அதை முதற்கட்ட விசாரணையா அந்த நந்திலால் கிராமல போய் விசாரிக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் நாலு பேரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. என்னன்னா வந்து சந்திர் ராவை இவங்க நாலு பேர் தான் வண்டியில வச்சு கூப்பிட்டுட்டு போனாங்க அவங்க இறக்கறதுக்கு முத நாள் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில அவங்க நாலு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணதுல எந்த விதமான துப்பும் கிடைக்காததுனால அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் சவிதா கிட்ட போய் விசாரிக்கிறாங்க அங்க நடந்ததை பத்தி. அவங்க கிட்டயும் விசாரிக்கிறது சரியான ஒரு தகவலும் கிடைக்கல. அதுக்கப்புறம் உடனே வந்து சந்திர்வீருக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு பதினாறு வயசு பொண்ணு, பெண் குழந்தை வந்து பையன் வந்து ஒரு நாலு வயசு பையன். அப்புறம் அந்த பொண்ணு ஸ்கூல் போயிட்டு வரும்போது வர வழியிலேயே அந்த போலீஸ் விசாரிக்கிறாரு. சித்திக் விசாரிக்கிறதுல இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு சந்திர்வீர் அப்படின்ற ஒரு பேரை கேட்டோன்னே நடுநடுங்கி ரொம்ப பதட்டமா நர்வஸ் ஆயிடுறா. உடனே போலீஸும் விசாரணை நிறுத்திட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் டே அந்த போலீஸ் யோசிக்கிறாரு, எதுக்காக சந்திர்வீர்ன்ற பேரை கேட்டோன்னு அந்த குழந்தை ஏன் இப்படி பதட்டம் ஆகுறா அப்படின்னு யோசனையில மறுபடியும் அந்த நந்திலால் கிராமத்துக்கு போயிட்டு சவிதாவை விசாரிக்கிறாங்க. அங்க ஊர் பக்கத்துலயும் விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில தெரிய வந்தது என்னன்னா, சந்திர்வீர் இறக்குறதுக்கு முத நாளுக்கு அவங்க வீட்டு பக்கத்துல உள்ள மாலிக் அப்படின்றவங்க கூட ஒரு பெரிய சண்டை வந்திருக்கு. அந்த சண்டையில தான் அருண் அப்படின்றவர் வந்து விலக்கியும் விட்டுருக்காரு. அந்த சமயத்துல இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அருண் யாரு அப்படின்னா அந்த நாலு பேர் சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ணதுல ஒரு ஆள் தான் அருணாவும் இருந்திருக்காங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து போலீஸ்க்கு ரொம்ப சந்தேகம் வருது. அப்ப சவிதாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரணையின் போது நிறைய விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, விசாரணையின் போது சவிதா எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க, என்ன நடந்ததுன்னு பயத்திலேயே சொல்லிடுறாங்க. அப்ப அருணையும் விசாரிக்கும் போது அருண் இதை பத்தி ஒரு தகவலுமே அருண் சொல்லல. சவிதா அவளுடைய விசாரணையில என்ன சொன்னான்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒன்னு, ஃபர்ஸ்ட் சவிதா வந்து சந்தீர்வீரை மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி நந்திலால் கிராம்ல வந்து நிறைய சொத்து பத்து இருக்கு. அது எல்லாமே வந்து சந்தீர்வீர் தான் வந்து மேனேஜ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவருக்கு முதல்ல ஒரு கல்யாணம் ஆகுது. அவங்க கல்யாண வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும் போது தான் வந்து சந்தீர்வீரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் உடல்நிலை சரியில்லாம போய் அவங்க இறந்தும் போயிடுறாங்க. சந்தீர்வீர் கூட அவரோட பிரதரும் தங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரதருக்கும் கல்யாணம் ஆகி அவங்களும் ஒரு குடும்பம்னு வரும்போது அவங்களும் தனி குடுத்தனம் போயிடுறாங்க. அப்பதான் சந்தீர்வீர் தனியா இருக்கிறத பார்த்து ஊர் மக்கள்லாம் நீ செகண்டா மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சரி நீங்க பொண்ணு பாருங்க நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் பாக்குறாங்க. அந்த சமயத்துலதான் சவிதாவும் என்டர் ஆகுறாங்க. சவிதாவுக்கும் சந்தீர்வீருக்கும் செகண்ட் மேரேஜ் ஆகுது. ஆல்ரெடி சவிதாவுக்கு கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் இறந்து போயிருப்பாரு. ரெண்டாவதா சந்தீர்வீரையும் மேரேஜ் பண்ணுவாங்க. ஸோ சந்தீர்வீருக்கும் வந்து செகண்ட் மேரேஜ், சவிதாவுக்கும் இது செகண்ட் மேரேஜ். சவிதாவுக்கு ஒரு பெண் குழந்தை ஆல்ரெடி இருக்கும் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டுக்காக. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் மேரேஜ் ஆகுது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் வந்து சந்தீர்வீருக்கு ஒரு பையனும் பிறக்கிறான். பிறந்து நல்ல திருமண வாழ்க்கைலாம் நல்லா போயிட்டு இருந்தது. அந்த சமயத்துல தான் அருண் அப்படின்ற ஒரு பார்ட் வந்து என்டர் ஆகுது. என்னன்னா, சந்தீர்வீருக்கு தம்பி முறை உடைய ஒரு பக்கத்து வீட்டு பையன்தான் அருண் அப்படின்றவன். அருணுக்கு வந்து சவிதாவுக்கு ஒரு மாமன் முறை அந்த மாதிரி வரும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குது. நார்மலா வந்து அன்பு காதல் இந்த மாதிரி எல்லாம் மல மலரும் போது கள்ளக்காதலா மாறிடுது. அப்ப சந்தீர்வீர் அடிக்கடி வேலை விஷயமா வெளியூர் போயிடுவாரு. அந்த சமயத்துல அருணும் சவிதாவும் ஒன்னாவும் இருந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்துல என்ன ஆகுனா, டூ தௌசண்ட் எயிட்டீன்ல சந்தீர்வீர் வந்து வேலை விஷயமா வெளியூர் போறாரு. ரெண்டு நாள் வரமாட்டேன்னு தெரிஞ்சு போயிடுறாரு. திடீர்னு வேலை வந்து நிப்பாட்ட திடீர்னு வந்து வேலைக்கு போற பிளானை கேன்சல் பண்ணிட்டு வீட்டுக்கு வராரு. அருணும் சவிதாவும் தனிமையில இருக்கிறத சந்தீர்வீரும் பார்த்துடுறாரு. ஒரு கட்டத்துல பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனை வருது. சந்தீர்வீர் என்னதான் வந்து ஒய்ஃப் தப்பு பண்ணாலும் காதல் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கலாம் செய்யல. நாளடைவில் வந்து சவிதாவும் அருணும் பேசாம இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல சவிதாவுக்கு அருண் கூட பேசாமலும் இருக்க முடியல. அந்த சமயத்துலதான் என்ன பண்றாங்கன்னா ஒரு பிளானும் போடுறாங்க. என்னன்னா வந்து ஆஹ் சந்தீர் வீர தீர்த்து கட்டிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் இதை பத்தி அருண் கிட்ட சொல்றாங்க. ஒரு சவிதாவும் அருணும் தன்னுடைய கணவனை எந்த முறையில கொலை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருக்காங்க. அந்த சமயத்துலதான் பாபநாசம் மூவி தமிழ்ல வருது. அந்த மூவியை ரீமேக் பண்ணி ஹிந்திலையும் வருது. அந்த மூவியை இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பார்த்துருக்காங்க. அதே மாதிரி ஹஸ்பண்டையும் கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானும் ஒரு திட்டமும் தீட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் டே அருண், அதாவது வந்து சந்தர் ராவ் நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காரு. அந்த சமயத்துல அருணையும் வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களும் இன்னொரு அறையில படுத்திருக்காங்க. அந்த அந்த சமயத்துலதான் அருணும் அவனுடைய கான்ட்ரிமேட் ஃபெஸ்டலை எடுத்துட்டு வரான். அதாவது அது ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்தோடனே ஸ்ட்ரை அவரை ஸ்ட்ரைட்டாவே சுட்டாங்கன்னா அந்த பிளட்டு ஃபுல்லா வீடு ஃபுல்லா தெளிச்சு போயிடும் அப்படின்றதுக்காக அவரோட மூஞ்சில பில்லோவா, அதாவது வந்து தலையணைய வச்சு அதுக்கப்புறம் அவனோட மூளையிலேயே சுடுறாங்க. அந்த மூளையிலேருந்து வர பிளட்டை சவிதா அவ கையில உள்ள பக்கெட்டால ஃபுல்லா நிரப்பிடுறா. அதுக்கப்புறம் பக்கெட் நிரப்பினதுக்கு அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவரோட பாடியை சந்தர்வ சந்தர்வீரோடைய பாடியை அருண் அவனோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறான். எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் இவளும் சவிதாவும் கொஞ்ச நேரத்துல வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு எந்த ஒரு விஷயமும் நடக்காத மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க. இன் நெக்ஸ்ட் வந்து அருண் சவிதாவும் அவங்க வீட்டுக்கு வர சொல்றான். வந்ததுக்கு அப்புறம் அருண் அவனோட வீட்டு, அதாவது பாத்ரூம் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பள்ளத்தை தோன்றான். பள்ளத்தை தோண்டி சந்தீர்வீரோட உடலை துண்டு துண்டு துண்டா வெட்டி அந்த பாத்ரூம்லயே புதைச்சிடுறாங்க. புதைச்சிட்டு டைல்ஸ் ஒட்டி எதுவுமே நடக்காத மாதிரி ப்ராப்பரா வந்து அவங்க இந்த மர்டரை வந்து பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்தெல்லாம் சவிதா வந்து போலீஸ் கிட்ட வந்து சொல்லிடுறா. நெக்ஸ்ட் அருணையும் விசாரிக்கும் போதுதான் வந்து அருணும் வந்து தான் பண்ண குற்றத்தையும் ஒப்புக்கொண்டுட்டு இருக்காங்க. இன்னொன்னு இந்த விஷயத்தினால வந்து இப்ப ரெண்டு பேருமே வந்து சவிதாவும் சரி அருணும் சரி ரெண்டு பேருமே வந்து ஜெயில தான் இருக்காங்க. அந்த குழந்தைங்களோட நிலைமை ரொம்பவும் பரிதாபமா இருக்கு. என்னன்னா இந்த சொசைட்டில ஒருத்தவனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும் போது அதே மாதிரியே ஃபாலோ பண்ணும். புருஷன் இருக்கும் போது அவன் நல்லா பாத்துக்கிறான் அப்படின்னு இருக்கும் போது எதுக்காக இன்னொரு கணவனை தேடுறீங்க? இந்த மாதிரியான விஷயத்தினால இந்த மாதிரியான கிரைம் ஸ்டோரிஸ் எல்லாமே நடக்குது. இந்த சொசைட்டில ஒழுக்கமா இருந்தாலே எந்த ஒரு பிரச்சனையுமே வராம இருக்கும். இன்னொன்னு நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரிதான் எழுந்துட்டு இருக்கு. இப்ப அந்த குழந்தைங்களோட நிலைமை என்னன்னு தெரியல. இப்ப வரைக்கும் இந்த கேஸ் பெண்டிங்கா தான் இருக்கு. உத்தரப்பிரதேச ஹைகோர்ட்ல வந்து கேஸ் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இந்த கேஸ் பெண்டிங் கேஸ் தான். இதனுடைய இது ஃபைனல் ஆர்டர் என்ன அப்படின்றத நான் அப்புறமா வந்து ஆர்டர் போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கிரைம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மறக்காம இந்த ஸ்டோரியை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா லீகல் கண்டென்ட் வீடியோஸையும் வந்து உங்களால் வாட்ச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் போடணும்னா கண்டிப்பாக லீகலாக ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன்.